ரேவதி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க ஐயா முருகரின் வேலை வைத்து வழிபடலாமா வேல் அப்படின்றது ரொம்ப அதிக சக்தி வாய்ந்த ஒரு பெரிய விஷயமா அதனால நான் வீட்டில் வேல் வழிபாடு செய்வதை நான் அறிவுறுத்த மாட்டேன் அடுத்ததாக பிரவீணா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க வீட்டில் சில மரங்கள் செடிகளை வைக்கலாம் சிலவற்றை வைக்க கூடாது பிராக்கெட்ல வந்து முருங்கை மரம் வாழை மரம் வைக்க கூடாது என்று சிலர் சொல்கிறார்களே உண்மைதானா அப்படின்னு கேட்டிருக்காங்க சிலர் இல்லை இதை நானும் சொல்லியிருக்கிறேன் தோட்டம் இருந்தால் பின்பகுதியில் நீங்கள் வைத்துக்கலாம் வீட்டுடைய முன்பகுதியில் இதை வைக்கவும் கூடாது நிறைய வளரவிடவும் கூடாது எனக்கு ஒரு சந்தேகம் சார் அதாவது சில பேர் வந்து குறியீடுகளை கோலத்துல போடுவாங்க அதுவும் வாசப்படி கோலத்துல அது கால் மிதிச்சு அல்லது தாண்டி போறோம் இல்லைங்களா அது சரியா தவறா பூமியா தேவியே மகாலட்சுமி தானமா பூமிக்கு ம செலுத்தக்கூடிய மரியாதை தானமா கோலமே அடுத்ததாக சிவப்பிரகாசம் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு திருமண பொருத்தம் பார்க்கும் போது எது சரியாக பார்க்கப்பட வேண்டும் பிராக்கெட்ல போட்டிருக்காரு என்னதான் பொருத்தம் பார்த்தாலும் வாழ்க்கை சிறக்கலையே அப்படின்னு மூணு கேள்விக்குறி போட்டிருக்காங்க திருமண வாழ்க்கை புத்திர இதெல்லாம் நாம் செய்து வந்த வினைகளை பொறுத்துதான் நம்ம எந்த தாய் தந்தரை அடைகிறோம் எந்த வீட்டுல பிறக்கிறோம் என்பது நம்ம செய்த செயல்தான் நமக்கு என்ன பண்ணுது முடிவு செய்யுது ஒரு சந்தேகமே அதாவது இந்த முச்சந்தியில வீடு இருக்குல்ல அங்க ஒரு விநாயகர் சிலை வைப்பாங்க இல்லைங்களா அப்ப அதை வைக்கிறது சரியா தவறு முச்சந்தி வீடுகள்ல முதல்ல அந்த அந்த ஒரு ஒரு சில இடங்களுக்கு இங்க வீடு வாழலாம் இங்க வாழக்கூடாது என்பதற்கு நிறைய இருக்கு ஆன்மீக உலா அன்பு நேர்களுக்கு இனிய வணக்கம் நேர்களே இது உங்களுக்கான பகுதி ஏனென்றால் நீங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உங்க மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களை கேள்வியின் வாயிலாக நம்ம ஆன்மீக உலா நிகழ்ச்சியின் யூடியூப் கண்டென்ட்ல கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிருக்கீங்க அந்த கேள்விகளை உங்க சார்பா நான் கேட்க போறேன் அதற்கு அதி அற்புதமான விளக்கங்கள் கொடுப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்தியசீலன் அவர்கள் வாங்க நேர்களே சார் சந்திப்போம் வணக்கம் சார் இறையடிகாரர்களுக்கு வணக்கம் சொல்லுங்கம்மா சரி இன்னைக்கு நிறைய பேர் பாத்தீங்கனாக்கா அவங்களுடைய பிரச்சனைகளை அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்களை உங்ககிட்ட கேள்விகளா கேட்டிருக்காங்க சார் அவங்க சார்பா நான் அந்த கேள்விகளை உங்ககிட்ட கேட்கிற நீங்க அவங்களுக்காகவே தெளிவான விளக்கங்கள் கொடுக்கணும் சார் நிச்சயமா முதலாவதாக பவி சாரு அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க குருஜி ஐயா வணக்கம் சங்கு சக்கர நாமம் வெள்ளியில் வாங்கி வந்தேன் பூஜை செய்யும் முறையை சொல்லி தாருங்கள் குருஜி அப்படின்னு கேட்டிருக்காங்க வெள்ளிக்கிழமைகள்ல பால் விட்டு அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைத்து வெள்ளை நிற பொருளால் நெய்வேத்தியம் பால் பாயசம் வெண்பொங்கல் அதே போல் வந்து கல்கண்டு பொங்கல் இது போன்று நீங்கள் வைத்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் ஆறிலிருந்து ஏழு மணிக்குள்ள வழிபாடு செய்கிறது நல்லதுமா ஓகே சருமா இது உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் நன்றி சார் அடுத்ததாக ரேவதி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க ஐயா முருகரின் வேலை வைத்து வழிபடலாமா அந்த வேலுக்கும் ஏதாவது அளவுகோல் இருக்கா அபிஷேகம் பால் அபிஷேகம்லாம் செய்து வழிபடுவது சாலச்சிறந்ததா நீங்கள் தான் சொல்லணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க பொதுவாக வேல் அப்படின்றது ரொம்ப அதிக சக்தி வாய்ந்த ஒரு பெரிய விஷயமா அதனால் நான் வீட்டில் வேல் வழிபாடு செய்வதை நான் அறிவுறுத்த மாட்டேன் ஆகையினால நீங்கள் வேல் வழிபாடு பண்ணணும் இல்லை வேல் தானம் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் முருகப்பெருமானுக்கு ஆலயத்தில் கொடுக்கலாம் முண்டியலில் போடலாம் வேல் வழிபாடு வீட்டில் செய்வது நன்றன்று நிறைய பேர் நான் வேல் மாறல் சொன்னதுக்கு பிறகு ஒரு வேலை வாங்கிட்டு வந்து வைக்கிறீங்க அது மிகப்பெரிய தவறு அதோடைய ஆற்றல் புரியாமல் நம்ம அதை செயல்படுத்தக்கூடாது நிறைய பேர் ஜோதிடத்தை பற்றி தெரியாமல் கிரகத்தை பற்றி தெரியாமல் எதுலேயுமே சொல்லப்படாததெல்லாம் சொல்கிறாங்க எல்லாத்துக்குமே நம்ம பாரம்பரியத்தை எடுக்கிறோம் பாரம்பரியத்தில் இருக்கிற முன்னோர்கள் எதை பண்ணியிருக்காங்கன்றத ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் பண்ணணும் அப்போ இருப்பவர்கள் தான் இப்போ இருக்கிறோம் உலகம் வளர்ந்துருக்கிறது ஆனால் ஆன்மீகத்தை நமக்கு இஷ்டத்துக்கு போல் வளர்த்துக்கப்படாது அதனால் வேல் வழிபாடு வீட்டில் அந்த அளவுக்கு செய்ய முடியாது அது நன்றன்று அம்மா ஃபாலோ மிக்க நன்றி அடுத்ததாக திலகவதி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க பெண்களுக்கு கவசம் மாதிரி ஒரு விளக்கம் கொடுங்க ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க குறிப்பா நான் நினைக்கிறேன் இப்போ நிறைய பெண்கள் பாத்தீங்கன்னாக்கா பாலியல் தொல்லைகளால மாட்டிக்கிறாங்க நிறைய பிரச்சனைகள் நம்ம கேள்விப்படுறோம் இல்லைங்களா அதனால பெண்களுக்கு கவசமாக ஒரு விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க பெண்களுக்கு கவசமே ஆடைகள் என்னைக்கு வந்து ஆடைகளுடைய நாகரிகம் மாறிடுச்சோ அன்னைக்கே எல்லாமே மாறிடுது அதாவது ஆண்கள்ல வந்து நல்லவங்களும் இருக்கிறாங்க உடலை வந்து தவறாக பார்ப்பவரும் இருக்கிறாங்க தவறாக யாரோ ஒருவர் காட்டியதனுடைய விளைவு நல்ல பெண்கள் வாழ்க்கையில் மா அதாவது என்ன பண்ணிக்கிறாங்கன்னா சிக்கிக்கொள்கிறார்கள் இயலாதவர்கள் மாட்டிக்கொள்கிறார்கள் அதாவது தன்னுடைய அவயங்களை காட்டக்கூடிய நிலையில் பெண்கள் யாரோ ஒருவர் செய்த தவறு சாதாரண பெண்ணுடைய வாழ்க்கையை கெடுக்கிறது இதற்கு வந்து ஒட்டுமொத்த பெண்கள் சமுதாயமும் பொறுப்பு ஆண்கள் சமுதாயமும் பொறுப்பு எதை எரிகிறதோ அதை வந்து நம்ம இழுத்துட்டோம்னா கொதிக்கிறது தானா நின்றுடும் பெண்கள் ஆடை நாகரிகத்தில் கவனம் செலுத்தினால் இது போன்ற தவறுகள் நடப்பதற்கான வாய்ப்பை குறைச்சிக்கலாம் ஏ நம்முடைய பாதுகாப்பு அப்படிங்கிறது நம்முடைய கைகளில் தான் இருக்குது சரியாக அதை செயல்படுத்தினாலே போதும் நம்ம என்றைக்குமே வந்து செக்யூர்டாக இருக்க முடியும் சிந்தித்து பாருங்க சார் அடுத்ததாக அலெக்ஸ் ஜோ அப்படிங்கிறவர் கேட்டிருக்காங்க அவங்க வீட்டில் வந்து உடன் எலிஃபெண்ட் வச்சுருக்காங்களா அதன் தந்தம் அந்த ட்ரங்க் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா கீழே நோக்கி இருக்குது இந்த தவறுன்னு சிலர் சொல்கிறாங்களே நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க அலெக்ஸ் ஜோ தாராளமாக வைத்துக்கலாமல் எந்த தவறும் கிடையாது யானையுடைய தந்தம் வந்து வலது காலை தொட்டம் மாதிரி இருக்கிறது ரொம்ப நல்லது அதை ஃபாலோ பண்ணால் ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க ஓகே அலெக்ஸ் மிக்க நன்றி சார் அடுத்ததாக பிரவீணா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க வீட்டில் சில மரங்கள் செடிகளை வைக்கலாம் சிலவற்றை வைக்கக்கூடாது பிராக்கெட்ல வந்து முருங்கை மரம் வாழை மரம் வைக்க கூடாது என்று சிலர் சொல்கிறார்களே உண்மைதானா அப்படின்னு கேட்டிருக்காங்க சிலர் இல்லை இதை நானும் சொல்லியிருக்கிறேன் தோட்டம் இருந்தால் பின்பகுதியில் நீங்க வைத்துக்கலாம் வீட்டுடைய முன்பகுதியில் இதை வைக்கவும் கூடாது நிறைய வளரவிடவும் கூடாது எந்த வீட்டில் முருங்கையும் வாழையும் நிறைய இருக்கிறதோ அந்த வீட்டில் வந்து ஆண்களுடைய ஆதிக்கம் வந்து ரொம்ப குறைவாக இருக்கும் ஆணுடைய சம்பாத்தியத்திலிருந்து ஆணுடைய உடல் நலத்திலிருந்து நிறைய பாதிப்புகள் ஏற்படும் உங்களுக்கு தோட்டம் இருக்கு விவசாய நிலம் இருக்குன்னா தாராளமாக அங்கே வைத்துக்கொள்ளுங்க ஆனால் வீட்டிற்கு முன்பக்கமோ அல்லது வீட்டில் பின்பக்கம் வச்சாலுமே நிறைய வைக்கிற மாதிரி வைத்துக் கொள்ளாதீர்கள் இது நன்றன்று ஓகே சிந்தித்து செயல்படுங்கள் மிக்க நன்றி அடுத்ததாக கோவிலுக்கு போகும்போது கோவில் மூடிவிட்டால் அது என்ன செய்வது மனம் சங்கடமாக இருக்கிறது அப்படின்னு யூசர் அப்படிங்கிறவங்க பெயர் குறிப்பிடல யூசர் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க அவங்களுக்கான விளக்கம் இதுக்கு நம்மளுடைய தவறு தானே மூடி இருக்கிறதுன்றது கோவில் எந்த நேரத்தில் திறப்பாங்க எந்த நேரத்தில் மூடுவாங்கன்றது நமக்கே தெரியும் நாம தான் காலம் அறிந்து திதி அறிந்து நட்சத்திரம் அறிந்து வழிபாடு செய்யணும் ஏன்னா மனித பிறப்பினாலே விதிக்கு உட்பட்டது அதனால தான் விதியை இயக்கக்கூடிய நாள் நட்சத்திரம் திதி கரணம் இவ்வளோலாம் பார்த்து நம்ம செயல்படுத்துறோம் அதுக்கு நாம் நம்ம தான் கொஞ்சம் கரெக்டாக செயல்படுத்திக்கணும் எல்லா கோவிலுக்குமே வந்து டைமிங்ஸ் அப்படின்னு இருக்குது அது நம்ம நெட்டில் போட்டாலே தெரிஞ்சிடும் எப்போ ஓப்பன் ஆகுது எப்போ க்ளோஸ் ஆகுதுன்னு சரியான நேரத்துக்கு அங்கே போனீங்களாக்கா நிச்சயமாக நல்ல தர்ஷன் கிடைக்கும் மிக்க நன்றி அடுத்ததாக பி கவிதா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க ஐயா சித்தர் ஃபோட்டோவை பூஜை அறையில் வைக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க என்னை பொறுத்தளவில் வந்து குருமார்களுடைய வேண்டுதல் நமக்கு தேவைதான் குருமார்கள் தான் நம்ம தேவைகளை எல்லாத்தையுமே நிறைவேற்றுபவர்கள் ஆனால் அதை நேரடியாக வழிபாடு செய்வது தான் என்னை பொறுத்தளவில் சிறப்பு நான் தான் மீண்டும் சொல்லிட்டேனே வீட்டிற்கும் வழிபாட்டிற்கும் சம்பந்தம் குறைவு தான் ஆகையினால சித்தர் புருஷர்களுடைய வழிபாடுகள் எல்லாம் நீங்கள் அந்தந்த இடத்துல போய் அவங்க ஜீவ ஓட்டம் இருக்கிற இடத்துல போய் நீங்கள் வழிபடும் பொழுது தான் உங்களுடைய தீவு இருக்கும் எந்த அளவுக்கு நீங்கள் வீட்டில் வைக்கலாமா வீட்டில் வைக்கலாமான்னு கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் அந்த இடத்துக்கு போகிற சூழல்கள் உங்களுக்கு த அர்த்தம் வீட்டை கோவில் நிறைய படங்களை கொண்டு வந்து நீங்கள் அந்த இடத்துக்கு போகவே முடியாது ஸோ அதனால வீட்டை வந்து உண்ணக்கூடிய இடமாகவும் தூங்கக்கூடிய இடமாகவும் இன்பத்தின் வெளிப்பாடு உள்ள இடமாகவும் வச்சுக்கொண்டு நீங்கள் எங்கே வேணாலும் சுற்றிட்டு வாங்க எவ்வளோ தெய்வத்தை வேணாலும் வழங்குங்க அது உங்களுக்கு அதிக புத்துணர்ச்சியை தந்தே தீரும் நம்ம எங்கே தான் வெளியில போயிட்டு எவ்வளோ டயர்டா வந்தாலும் வீட்டுக்குள்ள வந்த உடனே ஒரு அதுதாங்க சிறப்பான ஒரு வீடு மிக்க நன்றி அடுத்ததாக முத்துச்செல்வம் அப்படிங்கிறவரு கேட்டிருக்காரு ஐயா வீட்டில் ஏதாவது குறியீடு போட்டால் அதிர்ஷ்டத்தை தருமா அப்படின்னு கேட்டிருக்காங்க குறியீடுகள் நிறைய சொல்லியிருக்கோம் நம்ம ஆன்மீக உலால ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லியிருக்கோம் அதை போய் சர்ச் பண்ணி பாருங்க நிறைய தெரியும் நிச்சயமா எனக்கு ஒரு சந்தேகம் சார் அதாவது சில பேர் வந்து குறியீடுகளை கோலத்துல போடுவாங்க அதுவும் வாசப்படி கோலத்துல அது கால் மிதிச்சு அல்லது தாண்டி போறோம் இல்லைங்களா அது சரியா தவறா பூமியா தேவியே மகாலட்சுமி தானமா பூமிக்கு ம செலுத்தக்கூடிய மரியாதை தானமா கோலமே கோலத்தில் பொதுவாக யாருமே ஏறிலாம் நடக்க மாட்டாங்க அது மேலே ஏறி மிதிக்கவும் மாட்டாங்க ஓகேவா அதனால் கோலம் என்பது வந்து பார்த்திங்கன்னா தீய சக்திகளை தடுக்கக்கூடிய எந்திரத்தின் மறுவடிவம் ஆகையினால வந்து குறியீடுகள் தாமரை பூ குறியீடு இதெல்லாம் வீட்டு வாசலில் போடலாம் அது வந்து அப்படின்னா நமக்கு எதிர்மறையை வீட்டுக்குள்ள விடாது நம்ம ஏறி நடக்கப்படாது அவ்வளவுதான் அடுத்ததாக சுதா அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க வீட்டில் வந்து டெய்லரிங் மிஷினை வச்சுருக்கேன் இது சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க நான் நிறைய சொல்லிட்டேன் வீட்டில் வந்து வைக்காதீங்க இதை சொன்னாலும் சர்ச்சையாகும் எந்த வீட்டில் துணி கிழியாம இருக்கு எந்த வீட்டில் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும் எந்த வீடு கடனாக இருக்கிறதோ அந்த வீட்டோடைய பெண்மணி ஊசையும் நூலையும் வச்சுக்கிட்டு வாசலில் தச்சுட்டு உட்காந்துருப்பா அதை பார்த்துட்டு போனாலே அபசகுணம் அப்படின்னு இன்றைக்கும் சாஸ்திரத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது அதை வந்து நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும் தைக்கக்கூடிய கிடி வெட்டக்கூடியது கோர்க்கக்கூடியது இதெல்லாம் வீட்டில் இருக்கிறது அந்த அளவுக்கு நன்றன்று அதனால தையல் தொழில்னு நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஒரு கடை தனியாக எடுத்துக்கோங்க அந்த கடையில் நீங்கள் அந்த மிஷினை போட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க அதுதான் சரியானதை தவிர வீட்டில் வந்து தைல் இந்திரம் இருந்தாலே கண்டிப்பாக கணவர் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக இடையூறுகள் இருந்தே தீரும் ஏதாவது பரிகாரம் இருக்கா அப்படின்னு ஒரு பரிகாரமும் இல்லை தையல் மிஷினை கடையில் கொண்டு போய் வைக்கிறது தான் பரிகாரம் சரிங்களாமா செயல்படுத்துங்க மிக்க நன்றி அடுத்ததாக சுப்ரமணி ஜோதிடர் அப்படிங்கிறவர் கேட்டிருக்கார் ஐ திங்க் அவங்க மிஸ்ஸஸ் கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் வீட்டிற்குள் கோயிலை கட்டி உள்ளார் என் கணவர் என்ன செய்வது ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க அவங்களுக்கான விடை வெரி சிம்பிள் வீட்டுக்குள்ளே என்னைக்கு கோவில் நமக்குன்னு வருதோ அன்னைக்கு நம்ம எல்லாருமே இறைவனுக்கான தூதவர்கள் அப்படின்னு நினச்சிக்கணும் இது முக்தியினுடைய அடிப்படையில் பார்த்தால் அது வரப்பிரசாதம் நமக்கு வந்து இந்த பூமியில் பிறப்பை கொடுத்து கடனை கொடுத்து குழந்தைகளை கொடுத்து வாட்டி வதைக்காத நிலையை அந்த கோவில் நமக்கு தரும் இது வந்து முக்தி வேண்டுவோருக்கு சிறப்பு ஆனால் எனக்கு அதெல்லாம் தாண்டி என் பிள்ளைகளுக்கு கல்யாணம் நடக்கணும் எனக்கு கடனே இருக்கக்கூடாது எனக்கு பொருளாதாரம் நல்லா இருக்கணும் அப்படின்னா பூமியில் கொஞ்சம் பொய்யோடும் சேர்ந்து செயல்பட்டால் தான் அது முடியும் அதுக்கு பேர் தான் ராகு ஆகையினால் அதனால தான் வீடை வந்து கோவிலாக்கக்கூடாது ஏன்னா ஆசைன்னுனாலே அதில் போய் கண்டிப்பாக வரும் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள் ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறவர்களும் போய் சுவாமிகிட்டே அர்ச்சனை பண்ணுவாங்க அதே போல் ஒரு ஒரு ப்ராடக்டை உற்பத்தி பண்ணுறவர்களும் போயிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா என்ன அந்த இடத்துல அர்ச்சனை பண்ணுவாங்க இப்போது நாம் ஒரு பொருளை ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி இருபது ரூபாய்க்கு விற்கிறோமா இல்லையா அது அப்போ ஆசையின் வெளிப்பாடு தானே அதாவது உண்மையே ஆசை இல்லாதவர்கள் ரெண்டு ரூபாய்க்கு வாங்கி ரெண்டு ரூபாய்க்கு தான் விற்கணும் ஆனால் அந்த இடத்துல பூமியில் வாடுகிற எல்லா பணக்காரர்களிடமும் ஒரு ஆசை இருந்து அதில் மறைமுகமாக ஒரு விலையை வைத்து விற்கக்கூடிய நிர்பந்தம் தான் ராகு இதை தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ராகுவை போல் கொடுப்பார் இல்லைன்னு சொல்கிறோம் அங்கே மறைமுகமாக இருக்கக்கூடிய ஆசை தான் பொய்யாக மாறுகிறது அதையும் நம்ம கடவுள்கிட்ட தான் கொண்டு போய் வைக்கிறோம் இதுதான் பூமி வாழ்க்கையினுடைய யதார்த்தம் இதெல்லாம் வீட்டில் கடவுளை நீங்கள் வைக்கும் பொழுதும் அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கோவிலை கட்டும் பொழுதும் இந்த பொய் என்ற விஷயத்த உங்களை சொல்கிறதுக்கு இறைவன் அனுமதிக்கவே மாட்டார் அப்போது உங்களுக்கு வந்து எது பொருளை கொடுக்கும் எது இல்லறத்தை கொடுக்கும் எது உறவை கொடுக்கணுமோ இதில் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் பொய் இருந்தால் தான் ஓட்ட முடியும் இது இல்லாத விஷயத்தை உங்களுக்கு கொடுக்கும் பொழுது நமக்கு தனிமையை கொண்டு வந்து நிறுத்திடும் புரியுதுங்களா அப்ப இல்லை அது இல்லை இது இல்லை எல்லாம் அவங்க பொய்யா இருக்காங்க இவங்க பொய்யா இருக்காங்கன்னு வெட்ட வெளிச்சமா எல்லாம் தெரிஞ்சிடும் ஏன்னா நம்ம கடவுளுடைய பார்வையில இருப்போம் அதனால தான் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா உலக வாழ்க்கையை வெறுத்து போயிடும் நம்ம எப்ப சாகப் போறோம்னு தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு வெறுத்துரும்ல எது நடக்க போகுதுன்றது தெரிஞ்சால் நமக்கு லைஃப் என்ஜாய் பண்ண முடியாது இல்லை அதை தான் தெய்வ நிலையும் ஞான உயர்த்தும் அதனால தான் ஞானம் பெற்றவர்கள் ஞானம் பெற்றவர்களுக்கு மட்டும் வீட்டில் விக்கிரகம் வைத்து வழிபடுவதற்கு சொல்லப்பட்டிருக்கிறது ஏன்னா அவங்க பிரச்சனை தேடி வருபவர்கள் கண்ணாடி போல இது இதனால தான் நடந்துச்சு அதனால தான் நடந்துச்சு அப்படின்னு ஞானிகள் சொல்லுவாங்க அவங்க வச்சுப்பாங்க நம்ம அப்படிப்பட்ட கருவிகள் கிடையாது நம்ம போகிறது வந்து கடனுக்காகவும் வீட்டுக்காகவும் திருமணத்துக்காகவும் அப்போ என்னென்னா வீடு கோவிலானால் இது நடக்கும் அதோடைய உள்பொருள் இதுதான் ஒரு சந்தேகம் ஐயா அதாவது இந்த முச்சந்தியில வீடு இருக்குல்ல அங்க ஒரு விநாயகர் சிலை வைப்பாங்க இல்லீங்களா அப்ப அதை வைக்கிறது சரியா ரொம்ப தவறு முச்சந்தி வீடுகளல முதல்ல அந்த அந்த ஒரு ஒரு சில இடங்களுக்கு இங்க வீடு வாழலாம் இங்க வாழ என்பதற்கு நிறைய இருக்கு நம்ம பிரபஞ்ச ரகசியம் பத்தி பேசுனோம் இல்லையா இப்ப தெற்கு மேற்கு வீதி தாக்கம் அது ராகு உடைய இடம் சோ அந்த வீட்ல உள்ளவங்க எல்லாமே ராகு வழியிலே தான் பயணிப்பாங்க அங்க கொண்டு வந்து நீங்க விநாயகர் வைக்கிறீங்கன்னும்போது கண்டிப்பா அந்த இடத்துல அடி பெருசா தான் விடும் அதனால் அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது அது மிகப்பெரிய தவறு இந்த கான்செப்ட் ரொம்ப ரொம்ப தப்பு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க ஐயா நன்றி அடுத்ததாக சிவகாமி அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க வீட்டிற்குள் துர்சக்தி கந்திருஷ்டி வரக்கூடாதுன்னா பரிகாரம் இருக்கிறதா ஐயா அப்படின்னு கேட்டிருக்காங்க சிவகாமிக்கான விடை எல்லா துர்சக்திகளும் எல்லா திருஷ்டிகளும் நம்மாலே தான் வருகிறது நம் வார்த்தைகளாலே வருகிறது நம் செயல்படுத்தக்கூடிய பொருளாலே வருகிறது ஆகையினால் அதை நீக்க வேண்டும் என்றால் வீட்டை சுத்தப்படுத்தணும் வீட்டை கழுவணும் சாம்பிராணி போடணும் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே சரியாயிடும் பயன்படுத்துங்க மிக்க நன்றி அடுத்ததாக சிவப்பிரகாசம் அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு திருமண பொருத்தம் பார்க்கும் போது எது சரியாக பார்க்கப்பட வேண்டும் பிராக்கெட்ல போட்டிருக்காரு என்னதான் பொருத்தம் பார்த்தாலும் வாழ்க்கை சிறக்கலையே அப்படின்னு மூணு கேள்விக்குறி போட்டிருக்காங்க அதாவதுமா திருமண வாழ்க்கை புத்திர பேரு இதெல்லாம் நாம் செய்து வந்த வினைகளை பொறுத்து தான் நம்ம எந்த தாய் தந்தையை அடைகிறோம் எந்த வீட்டில் பிறக்கிறோம் என்பது நம்ம செய்த செயல் தான் நமக்கு என்ன பண்ணுது முடிவு செய்யுது இன்றைக்கி விதைத்த விதை தான் நாளைக்கு மரமாகுது நம் விதைத்த விதையினுடைய அளவை பொறுத்து தான் இந்த பூமியில் நம்ம எப்படி வாழ்கிறோன்றதை நம்ம என்ன பண்ணுறோம் முடிவு செய்கிறோம் அப்போது இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு குரு சனி இருக்குன்னா அவர்கிட்ட சுத்தம் என்பது இருக்காது பராமரிப்பு என்பது இருக்காதுமா குருவை சனி பார்த்தால் சனியை குரு பார்க்கறதுன்றது வேற குருவை சனி பார்க்குறதுன்னு து வேற சனியை குரு பகவான் பார்க்கும் பொழுது அது தொழில் விருதி ஆனால் குருவை சனி பார்க்கும் பொழுது அந்த சனிக்குரிய அழுக்கு எல்லாம் அவரிடத்தில் இருக்கும் இது இந்த அமைப்பு உள்ளவருக்கு ஒரு பெண் ஜாதகத்தில் சுக்ரன் குரு இருக்குன்னா அந்த சுக்கரனை குரு பார்த்த பெண் எப்போதுமே சுத்தமாக இருப்பாள் இதை கனெக்ட் பண்ணி வைக்கும்போது நல்லா இருக்குமானா இருக்காது அப்போது குரு சனினா சுக்ரன் சனி உள்ளதை தான் சேர்த்து வைக்கணும் அப்போ என்னன்னா நம்ம இந்த இடத்துல ஒரு ஜீவகாரகனோடு ஆண் ஜாதகத்திலையும் பெண் ஜாதகத்திலையும் எந்த கிரகம் ரெண்டு பேருக்கும் டாமினேட்டாக இருக்கிறதோ அதை பொறுத்து தான் நம்ம திருமண பொறுத்தமே இன்கேஸ் சொந்தம் காதல் அப்படின்னா இதெல்லாம் நம்ம பார்க்க தேவையில்லை ஏன்னா ரெண்டு பேரை பற்றி ஆக்சுவலி என்ன இருக்குன்னா அண்டர்ஸ்டாண்ட் ஆகியிருக்கும் ஸோ அது ரெண்டுக்கும் அதனால தான் ஜோதிடத்தில் திருமணம் திருமணம் பொருத்தம் கிடையாது ஆகையினால இதை நம்ம கரெக்டாக பார்த்து ஃபாலோ பண்ணிக்கணும்மா நிச்சயமா இன்னைக்கு நிறைய பேருடைய கேள்விகளுக்கு தெளிவான விளக்கங்கள் கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையில் இரண்ட பகுதிகளில் வந்து விளக்கேற்றி வச்சிங்க கொடான கொடி நன்றிகள் கொடான கொடி நன்றிகள்மா அதே போல் மக்களுக்கு வருகின்ற அக்டோபர் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரையும் நான் எல்லா ஊருக்கும் தமிழகத்தில் நேரடி வாஸ்து விஜயம் செய்ய இருக்கிறேன் வேண்டுபவர்கள் நம்மளுடைய நம்பருக்கு ஆஃபீஸ்க்கு கான்டாக்ட் பண்ணி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம்